அச்சமில்லை. துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. மகாகவி பாரதியார். ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி chickenbiryani. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம biryani masala ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஃபுல் சைஸ் பட்டையும் அதோட ஒரு ஹாஃப் சைஸ் பட்டையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிராம்பு, மூணு ஸ்டார் அனீஸ், இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், ரெண்டுலேருந்து மூணு பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். அடுத்ததா ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு மராத்தி மோகு, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு டேபிள் ஸ்பூன் உடைச்ச முந்திரி பருப்பு, அதோட மூணுல இருந்து நாலு பச்சை மிளகா உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அடுத்தது மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாடை போற வரைக்கும் அதை நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லாவே வதக்கியாச்சு. அடுத்ததா ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது இப்போ உங்ககிட்ட மீடியம் சைஸ் வெங்காயம் இருந்ததுன்னா மூணு பெரிய வெங்காயமாக சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு வெங்காயத்தோட குவான்டிட்டியும் முக்கியம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரியான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் வெங்காயமை நல்லா வதக்கிக்கணும். அப்பதான் பிரியாணி நல்லா டேஸ்டா இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா சிக்கன் சேர்த்துக்கலாம். முக்கால் கிலோ சிக்கன்ல இருந்து ஒரு கிலோ வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதையும் கன்சிடர் பண்ணி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு தக்காளி பொடியா நறுக்கினதை சேர்த்துக்கலாம். பொடியா நறுக்கின புதினா கொத்தமல்லியையும் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ அரைச்ச biryani masala ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இந்த பிரியாணி மசாலாவை சேர்த்து பாருங்க, கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர். தயிர் ரொம்ப புளிச்சிருந்தா இதோட குவான்டிட்டியை கம்மி பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். மெயினாக சிக்கனோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போடாமல் சிக்கன்லேருந்து தண்ணி எல்லாமே வெளியில் வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். சிக்கன் சூப்பராக குக் ஆயிருச்சு. நம்ம ஊற்றின அந்த ஆயில், நெய் எல்லாமே நல்லாவே வெளியில் வந்துட்டு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சீரக சம்பா ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணியும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு போதுமானு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா உப்பு போட்டோன்னா அது அந்த அளவுக்கு கரெக்டாக மிக்ஸ் ஆகாது. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் சீரக சம்பா அரிசியை வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்காம வாஷ் பண்ண தண்ணியையும் வடிகட்டிட்டு அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டேன். இன்னும் சொல்ல போனால் கரெக்டாக நீங்கள் வெங்காயம் வதக்கும் போது அரிசியை வாஷ் பண்ணிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு வச்சுட்டா வெங்காயம் சிக்கன் எல்லாமே நல்லாவே குக் ஆனதுக்கப்புறம் தண்ணியும் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அரிசி சேர்க்க கரெக்டாக இருக்கும். சீரக சம்பா அரிசி ரொம்ப நேரம் ஊறவும் கூடாது. ஓகே, இப்போ அரிசியும் சேர்த்ததுக்கு அப்புறமா குக்கரை விசில் இல்லாமல் மூடி வச்சுட்டு அரிசி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆகுற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். அரிசி இப்போ நல்லாவே குக் ஆயிருச்சு. அதை எப்படி நம்ம செக் பண்ணணும்னா, ஒரு அரிசியை எடுத்து நம்ம கையால் பிரேக் பண்ணி பார்த்தா அது ரெண்டாக பிரேக் ஆகணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் biryani masala பவுடர் அதையும் சேர்த்துட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் நெய்யை சென்டர்லேயும் அப்படியே பிரியாணியை சுற்றியும் சேர்த்துக்கிட்டோன்னா அடிப்பிடிக்காமல் இருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் புதினாவை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் எயிட் மினிட்ஸ் வச்சா போதும். எயிட் மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. பிரியாணி எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். சூப்பர் யம்மியாக பிரியாணி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. நம்ம அரைச்ச அந்த பிரியாணி மசாலா பவுடரோட சேர்ந்து இந்த பிரியாணியை செய்யும்போது அதோட அந்த வெங்காயம் சிக்கன் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ப்ராப்பராக நான் சொன்ன மாதிரியே செஞ்சீங்கன்னா நீங்களும் இதே மாதிரியான டேஸ்டியான பிரியாணியை என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் என்ன, இந்த வீக்கெண்ட் கண்டிப்பாக chickenbiryani செஞ்சுருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். பிரியாணியை சாப்பிட்டுட்டே என்ஜாய் பண்ணிக்கிட்டே அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.